Pandian Stores two சீரியல்ல இன்னைக்கு எபிசோட் முழுக்க பதட்டமும் எதிர்பாராத திருப்பங்களுமா இருந்துச்சு. மயில் குடும்பத்து பிரச்சனைய இன்னையோட முடிச்சிடலாம்னு நினைச்சு மொத்த பாண்டியன் குடும்பமும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனாங்க. ஆனா அங்க காத்திருந்தது ஒரு பெரிய பூகம்பம்னு அவங்களுக்கு தெரியல. ஸ்டேஷன்ல நகைய ஒப்படைச்சப்போ மயிலோட அம்மா பாக்கியம் போட்ட நாடகம் இருக்கே, ஆஸ்கார் அவார்டே கொடுக்கலாம். ஐயோ, என் நகையெல்லாம் கருத்து போயிருக்கே, எண்பது பவுன் நகை போட்டோம், இவங்க ஆட்டைய போட்டுட்டு கவரிங் நகைய வச்சிருக்காங்கன்னு அவங்க போட்ட கூப்பாட்டை கேட்டு பாண்டியன் குடும்பமே ஆடி போயிருச்சு. பாக்கியம் சும்மா இல்லாம, என் பொண்ணு நகையை வித்துதான் இவங்க பையனுக்கு பத்து லட்சம் லஞ்சம் கொடுத்து வேலை வாங்குனாங்க, கதிர் கடைக்கு பணம் கட்டுனாங்கன்னு அபாண்டமா பழி போட பாண்டியனுக்கு கோபம் தலைக்கேறிடுச்சு. எங்க பிள்ளைங்களுக்கு செய்ய எங்களுக்கு திராணி இருக்குன்னு பாண்டியன் கர்ஜிச்சாலும் பாக்கியம் விடாப்பிடியா நடிக்கிறாங்க. சரவணன் இவங்களை அடிக்கவே பாய்ஞ்சிட்டான். கதிர் தடுத்து நிறுத்துறான். இனிமே எங்க அண்ணனுக்கு முன்னாள் மனைவிதான் மயில்னு செந்தில் வீட்ல சொன்னது எவ்ளோ உண்மைன்னு இப்ப புரியுது. மயில் குடும்பம் இவ்ளோ கீழ்த்தரமா இறங்கும்னு யாருமே எதிர்பார்த்து இருக்க மாட்டாங்க. அங்கதான் மீனா ருத்ரதாண்டவம் ஆடுறா. பாக்கியம் போட்ட டிராமாவை பொறுக்க முடியாம, நீங்க எண்பது பவுன் போட்டீங்களா? பொய் சொல்லாதீங்க, நீங்க போட்டது வெறும் எட்டு பவுன் தான், மிச்சமெல்லாம் கவரிங்னு உண்மையை உடைச்சப்போ ஸ்டேஷனே அதிர்ச்சியில உறைஞ்சு போச்சு. பாண்டியன், கோமதி, கதிர்னு எல்லாரும் மீனாவை அதிர்ச்சியா பாக்குறாங்க. இது நாள் வரைக்கும் மயில் மானம் போகக்கூடாதேன்னு ராஜி கூட சேர்ந்து மீனா மறைச்ச உண்மை இன்னைக்கு குடும்ப மானத்தை காப்பாத்த வெளியே வந்துருச்சு. எங்களை மன்னிச்சிடுங்க மாமா, நானும் ராஜியும் தான் இந்த உண்மையை மறைச்சோம்னு மீனா கலங்கி போய் சொல்றப்போ பாக்கியம் முகம் வெளிரி போச்சு. மீனா இப்போ உண்மையை சொல்லிட்டா. ஆனா இதை நிரூபிக்க போறது யாரு? நாளைக்கு இன்ஸ்பெக்டர் மயில் கிட்ட விசாரிக்கும் போது மயில் உண்மையை ஒத்துப்பாளா, இல்ல பெத்தவங்களுக்காக பொய் சொல்லி பாண்டியன் குடும்பத்தை மாட்டி விடுவாளா? நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.